கடலில் தத்தளித்துக் கொண்டிருப்பவனுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருப்பதுதான் எங்களுடைய அனுபவம். தோல்வி என்ற வேள்வியில் மூழ்கி மூழ்கி தவித்து தவித்து அத்தனை சுமைகளையும் சுமந்து கொண்டிருக்கும் ஒருவருக்கு அனுபவம் தான் அந்த கவலைகளை மறந்து அடுத்த கட்டத்திற்கு முன்னோக்கி செல்வதற்கு உதவியாக இருக்கின்றது. கல்வியை விட நாங்கள் பெற்ற அனுபவங்களை மற்றவர்களிடம் பகிர்வதால் தான் எங்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது இந்த இடத்தில். தம்பி, வாழ்க்கையில வெற்றி பெறறதுக்குன்னு சொல்லியிருக்காங்களே, வாழ்க்கைனா என்னப்பா அப்படின்னு தம்பி சொன்னாரு. அது என்னக்கா, இலையில ஊத்துற ரசம் மாதிரி எந்த பக்கத்து போகுதுன்னு அதுக்கும் தெரியல எனக்கும் தெரியல அப்படின்னு சொன்னாரு. தடுமாற்றம் வந்து அங்க இருந்து நம்ம கீழே விழுகிற நிலைமை வரும்போது நாம் பெற்ற அனுபவம் தான் நமக்கு எந்த அடியும் விழுந்துடாம நம்மை தாங்கி பிடிக்கும் அப்படின்றத கல்வியில் அச்சடித்த பக்கத்தை படிக்கின்றோம். ஆனால் அனுபவம் என்பது அன்றாடம் வாழ்க்கையை படிப்பது. வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு பெரிதும் காரணம் கல்வியா அனுபவமா? நடுவர் அவர்களே, கடலில் தத்தளித்துக் கொண்டிருப்பவனுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருப்பதுதான் எங்களுடைய அனுபவம். பல பல்கலைக்கழகங்கள் தர முடியாத எத்தனையோ பல விஷயங்களை அனுபவம் என்ற ஆசான் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது. தோல்வி என்ற வேள்வியில் மூழ்கி மூழ்கி தவித்து தவித்து அத்தனை சுமைகளையும் சுமந்து கொண்டிருக்கும் ஒருவருக்கு அனுபவம் தான் அந்த கவலைகளை மறந்து அடுத்த கட்டத்திற்கு முன்னோக்கி செல்வதற்கு உதவியாக இருக்கின்றது. ஒண்ணுல நடுவர் அவர்களே, என்னுடைய தம்பி வந்து இன்னைக்கு பேசினாரு. அவருக்கும் சரி, இங்கு மேடையில் வீற்றிருப்பவர்களுக்கும் சரி, நாங்க படிச்ச படிப்பு எங்களை இவ்வளவு பேருக்கு பிரபலமாக்கல. ஒவ்வொரு தடவையும் அவர் வந்து இன்ஸ்டாகிராம்ல தன்னம்பிக்கை கதைகளை, அவரது அனுபவங்களை சொல்லி சொல்லி அடுத்தவர்களுடன் பகிர்ந்து பகிர்ந்து பகிர்ந்துதான் இந்த அளவுக்கு நாங்கள் வெற்றியை கண்டிருக்கிறோம், இந்த மேடையில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், கல்வியை விட நாங்கள் பெற்ற அனுபவங்களை மற்றவர்களிடம் பகிர்வதால் தான் எங்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது இந்த இடத்தில். நடுவர் அவர்களே, அந்த தம்பிகிட்ட கேட்டேன், தம்பி வாழ்க்கையில வெற்றி பெறறதுக்குன்னு சொல்லியிருக்காங்களே, வாழ்க்கைனா என்னப்பா அப்படின்னு. தம்பி சொன்னாரு, அது என்னக்கா, இலையில ஊத்துற ரசம் மாதிரி எந்த பக்கத்து போகுதுன்னு அதுக்கும் தெரியல எனக்கும் தெரியல அப்படின்னு சொன்னாரு. ஆக நம் வாழ்க்கையில் பல புரியாத கேள்விகள் எதிரே வந்து நிற்கின்றது. அந்த அத்தனை கேள்விகளுக்கும் சரியான விடையை தருது பாத்தீங்களா, அதுதாங்க அனுபவம் அப்படின்ற மிகச்சிறந்த ஆசான். நடுவர் அவர்களே, கல்வி அப்படிங்கிறது நம்மை உயரத்திற்கு உயர்த்தும். கல்வி, நம்ம படிச்ச கல்வி நம்மளை ஒரு உயரத்தில் உயர்த்தி வைத்து அழகு பார்க்கும். ஆனால் அந்த உயரத்தில் ஏதேனும் தடுமாற்றம் வந்து அங்க இருந்து நம்ம கீழே விழுகிற நிலைமை வரும்போது நாம் பெற்ற அனுபவம் தான் நமக்கு எந்த அடியும் விழுந்துடாம நம்மை தாங்கி பிடிக்கும் அப்படின்றத எந்த சூழ்நிலையிலையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஒண்ணுல நடுவர் அவர்களே, இன்னைக்கு கல்வியில அச்சடித்த பக்கத்தை படிக்கின்றோம், கல்வியில் அச்சடித்த பக்கத்தை படிக்கின்றோம். ஆனால் அனுபவம் என்பது அன்றாடம் வாழ்க்கையை படிப்பது. அச்சடித்த பக்கத்தை படிப்பது கல்வி என்றால் அன்றாடம் வாழ்க்கையை படிப்பதுதான் எங்கள் அனுபவம். நடுவர் அவர்களே, ஒரு குருகுல கல்வி அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் கல்வி என்பது எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு குருகுல கல்வியில ஒரு குரு வந்து பாடம் எடுக்க வந்திருக்காரு. சீடர்கள் எல்லாம் முன்னால உட்கார்ந்து இருக்காங்க. அந்த குருகுல கல்வியில ஒரு பூனை, அங்கேயே வளர்ற பூனை, அவர் பாடம் எடுத்துட்டு இருக்கும் போது இங்கிட்டும் அங்கிட்டும் குறுக்கையும் நடுக்கையும் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. அதனால அந்த பசங்க எல்லாம் அந்த பூனை போறதையே பாத்துக்கிட்டு குருவை கவனிக்கல. அப்ப அவர் குரு என்ன சொல்லியிருக்காரு, தம்பி அந்த பூனைய புடிச்சு இந்த தூண்ல கட்டிரு அப்படின்னு மாணவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மாணவரும் அந்த பூனைய புடிச்சு பக்கத்துல இருக்க தூணுல கட்டி வச்சுட்டாங்க. இவர் பாடம் எடுத்திருக்காரு. இதை தொடர்ந்து அவர் சொல்லியிருக்காரு, இனிமே எப்ப நான் வகுப்பு எடுக்கிறதுனாலும் அந்த தூணுல பூனைய கட்டியறணும் அப்படின்னு குரு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு போயிட்டாரு. இதே மாதிரி தினமும் வந்து பாடம் எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திருக்காரு, அந்த தூணுல பூனைய வச்சு கட்டி வச்சிருக்காங்க பசங்க. இவரும் பாடம் எடுத்துட்டு பாடம் முடிஞ்சோடனே அதை அவுத்து விட்டுறாங்க. ஒரு வருஷம் போயிடுச்சு, 2 வருஷம் போயிடுச்சு, தொடர்ந்து இது நடந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் குரு வந்திருக்காரு, தூணை பாக்குறாரு. தூண்ல வேற ஒரு பூனை, எப்போதும் கட்டுற பூனை இல்ல, வேற ஒரு பூனையை கட்டி வச்சிருக்காங்க. இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா புதுசா இருக்கு இந்த பூனை, இது நம்ம குருகுலத்திலே இருக்கிற பூனை கிடையாதே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்ப அந்த மாணவர்கள் சொன்னாங்களாம், ஐயா நம்ம குருகுலத்துல இருந்த பூனை நேத்து நைட்டு இறந்து போயிடுச்சு, பாடம் எடுக்கிறதுக்கு முன்னாடி தூண்ல பூனைய கட்டணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, அதனால நேத்து விடிய விடிய நைட்டு ஃபுல்லா அலைஞ்சு திரிஞ்சு 5-6 மைலுக்கு தூரத்துக்கு போய் ஒரு பூனைய புடிச்சிட்டு வந்தோம், அததான் இங்க கட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு அந்த பசங்க சொன்னாங்களாம். இது மாதிரி நடுவர் அவர்களே, அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் நாம ஏன் படிக்கிறோம், எதுக்கு படிக்கிறோம், படிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ண போறோன்றதே தெரியாம இன்னமும் பல லட்சம் மாணவர்கள் ஒவ்வொரு வருடமும் படிச்சு முடிச்சுட்டு வெளியில வந்துகிட்டே இருக்காங்களே, அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு அப்படின்றத கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டாமா நடுவர் அவர்களே? ஏன்னா கல்வியினால் பட்டதாரியாகலாம், நாம் படிக்கும் கல்வியினால் பட்டதாரியாகலாம், ஆனால் அனுபவத்தினால் மட்டுமே ஒருத்தர் புத்திசாலியாக முடியும் அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது.
தம்பி சொன்னாரு, அவ்வளவு படிக்கிறோம் இவ்வளவு படிக்கிறோம் படிக்கணும். இந்த சூழ்நிலையில படிச்ச படிப்புக்கும் பாக்குற வேலைக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இருக்க மாட்டேங்குது நடுவர் அவர்களே. உங்களுக்கு எந்த படிச்சு முடிச்சுட்டு எப்ப போனாலும் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு கேக்குறாங்க, நீங்களே சொன்னீங்க. அப்ப எனக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்ல, இப்பதான் நான் படிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷரா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா அடுத்த வார்த்தை என்ன சொல்றாங்க? அப்போ உங்களுக்கு பேசிக் சேலரி 10,000, அதுல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ, நான் படிச்சது இன்ஜினியரிங், நான் ஒரு செமஸ்டருக்கே 2 லட்சம் ரூபாய் ஃபீஸ் கட்டி படிச்சுட்டு வந்திருக்கேனே, எனக்கு பேசிக் சேலரியே 10,000 தானா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஒரு 3 வருஷம் 2 வருஷம் இந்த 10,000 ரூபாய் சேலரிக்கு ஒர்க் பண்ணுங்க, அப்புறம் அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்க அதுக்கு மேல மேல சம்பாரிச்சுக்கலாம் சொல்றாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப நம்மளுடைய சம்பளத்தை அங்கே நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை நிர்ணயம் செய்வது நாம படிச்சுட்டு உடனே வெளியில வர அந்த படிப்பு கிடையாது. அங்கே சேர்ந்து கஷ்டமோ நஷ்டமோ எதா இருந்தாலும் நம்ம தாங்கிக்கிட்டு வேலை பார்த்து கிடைக்குது பாத்தீங்களா, அந்த அனுபவத்திற்கு கிடைக்கின்ற பரிசுதான் நடுவர் அவர்களே அந்த சம்பள உயர்வு அப்படின்றது. இதை நம்ம மறந்துட்டு பேசக்கூடாது இல்லையா?